தொடர்ந்து எழுத்தாளர் வசந்தி முனீஸ் எழுதிய விக்டோரியா என்ற நூலின் அறிமுக உரையை நிகழ்த்த செழியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
கேலக்ஸி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி தான், 2-3 நாளைக்கு முன்னாடி தான் வசந்தி முனீஸ் அவர்களை எனக்கு அலைபேசியில் தெரியும். அவரோட நூல் பார்த்தீங்கன்னா விக்டோரியா முழுக்க முழுக்க வந்து திருநெல்வேலி ஊர் பாஷை, அது அந்த மண்ணின் மக்களோட பாஷையில் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். அதில் வந்து மெயினாக வந்து முக்கியமாக நான் விரும்பி படித்த கதை வந்து சுடுகாட்டு ஆலமரமும் வெள்ளாட்டு ஆறுமுகம். சுடுகாட்டு ஆலமரம் வெள்ளாட்டு ஆறுமுகம். அந்த கதையில் வந்து அதை ஆடு மேய்ச்சிட்டு வரவர் அவர் வந்து எதிர்பாராத விதமாக வந்து அந்த மாலை மதியான நேரத்தில் சுடுகாட்டு பக்கமாக ஒதுங்கிடுவார். வெயில் அதிகமாக இருக்குன்ட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து அந்த ஆலமரம் வந்து அவரை கூப்பிடுது. அதை பார்த்து அவர் பயந்துடுறாரு. என்னடா அப்படின்ட்டு, ஏதோ காற்று கருப்பு வந்துருச்சோ அப்படின்னு பயந்துடுறாரு. அந்த ஆலமரம் வந்து நான் தான்ப்பா பேசுகிறேன் அப்படின்ட்டு அது ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாயிடுறாங்க. ஃப்ரெண்டாகி அந்த அந்த சூழலில் கதை நகருது. பார்த்தீங்கன்னா அது சமூக சூழல், அதாவது 20ஆம் நூற்றாண்டு கதையை தொடர்ந்து இது வந்து நம்ம 21ஆம் நூற்றாண்டு நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த 20ஆம் நூற்றாண்டு தொடர்ச்சியாக வந்து இப்பையும் வந்து அந்த சமூக அவலங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத வந்து மக்களின் மொழியில் ரொம்ப அருமையாக வந்து சொல்லியிருப்பார் முனீஸ் அவர்கள். அதுக்கே அவரை ரொம்ப பாராட்டணும் நான். ஆக்சுவலாக மக்களின் மொழியில் எழுதுறதுல வந்து எனக்கு அவ்வளோ உடன்பாடு முதல்ல இருந்ததில்லை. இப்போ சமீப காலமாக வந்து நம்ம புதிய எழுத்தாளர்கள் எழுதுகிற வாசிக்க வாசிக்க தான் வந்து எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக அதில் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த ஆலமரம் அந்த ஆலமரமும் அந்த ஆறுமுகமும் பேசுகிறத கற்பனை பாத்திரமாக அப்படியே அழகாக அப்படியே சொல்லிகிட்டே வருவார். அதில் என்னென்ன இருக்கும்னா சமூக சிந்தனை இருக்கும், மரங்கள்லாம் வெட்டிவிட்டாங்க அவங்க, அப்புறம் எப்படி நீ ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கும் உனக்கு, அது மாதிரி சமூகம் பேசுகிறதோடு சேர்த்து இயற்கையும் பேசியிருப்பார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட காதல் கதையை ஒன்று லைட்டாக எடுத்து விடுவார் ஆறுமுகம். அப்போ வந்து அந்த ஆலமரம் கேட்கான், ஏப்பா என்னப்பா அந்த உன் சாதி தானே அந்த பொண்ணு அப்படின்னு கேட்கான். இல்லைங்க வேற சாதி அப்படிம்பாரு. அப்போ வந்து அந்த ஆலமரம் அதுக்கு ஏப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இறந்து போச்சே, ஒரு சின்ன பொண்ணு இறந்து போச்சே தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. ஆமாம் மருந்து குடிச்சு செத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொல்லுவான் அந்த பையன். அதுக்கு வந்து அது விளக்கம் சொல்லும், மருந்து குடிச்சு சாகலை தம்பி, மருந்தை குடிக்க வச்சு சாகடிக்கப்பட்டிருக்காள் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லுவான் அந்த கதையை. அது ரொம்ப ரசித்தேன். அதுக்கு கடைசியாக பேய்க்கு பயந்து வந்து தலையாட்டின அந்த ஆறுமுகம் வந்து அந்த இடத்த விட்டு மாலை நேரம் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போகலான்னு கிளம்பும்போது ஊருக்கு போகிறதுக்கு பயப்படியும். அப்போ பிசாசெல்லாம் வந்து இங்கே இல்லை ஊரில் இருக்குது அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு அருமையான சொல்லாடல்களை ரொம்ப சிறப்பாக எழுதியிருப்பார் கதை. எல்லா கதையுமே அருமையாக இருக்கும். நான் ரசித்த கதையில் வந்து இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அனைவரும் வாசித்து பயனடையணும். ஆக்சுவலாக அந்த நம்ம வசந்தி முனீஸ் அவர்கள் எழுதிய விக்டோரியா நூல். கடைசி நூல் வந்து விக்டோரியான்னு ஒரு நூல். அதுலேயும் அதே தான். அவரோட கான்செப்ட் என்னென்னா, விக்டோரியான்றது வந்து ஒரு பைத்தியக்கார பிள்ளை. அந்த பைத்தியக்கார பிள்ளை வந்து அந்த ஊரில் புதுசாக அந்த ஊரில் வந்திருக்கும். அவங்கெல்லாம் வந்து ஊர் மக்கள்லாம் வந்து அது பைத்தியக்காரங்களுக்கு அவன் ஒரு ஒருத்தன் சோறு வைப்பேன், ஒருத்தன் இது அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். ஒரு நாள் வந்து கோயிலில் வந்து திருடு போயிடும். அப்போ அந்த பைத்தியக்கார பிள்ளை மேலே சந்தேகப்பட்டு அது எப்படி அந்த இதை ஒரு ரொம்ப அற்புதமாக அந்த அந்த வரிகளில் சொல்லியிருப்பார். அந்த பைத்தியக்கார பிள்ளைய வந்து அந்த ரூபா நோட்டை மடித்து கப்பல் செஞ்சு கப்பல் விடுதான். அப்போ வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பிள்ளை வந்து திருடிட்டு போயிடுச்சு. அந்த கோயிலில் உள்ள இது பணத்தெல்லாம் திருடிட்டு அந்த பிள்ளை தான் திருட்டு போயிருச்சுன்னு போய் அந்த பிள்ளைய அடிச்சு போடுவாங்க. கடைசி பார்த்தா அது பைத்தியக்கார பிள்ளைன்னு தெரிஞ்சும் அந்த பிள்ளைய அடிச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ யார் பைத்தியம்ன்ற கேள்வியை முன் வைப்பார் முனீஸ். அதாவது பைத்தியம் வந்து அந்த பொண்ணா இல்லை வந்து அந்த மக்களா அப்படின்ற நிலைமையில முடிச்சிருப்பார். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வசந்தி முனீஸ் காலத்தின் கடமை கருதி வந்து முடிச்சிடுறேன். எல்லா கதையும் சொல்லணும்னு ஆசை தான், இருந்தாலும் இப்போதைக்கு இந்த ரெண்டு கதையும் முடிச்சிடுறேன். மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப அருமையாக இருந்தது. எல்லாரும் வாசித்து பயன் தரக்கூடிய நூலாக இருந்தது. நன்றி.